ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்னைக்கு தேங்காய் பர்ஃபி தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு நான் வந்து தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு இது. ஒரு முழு தேங்காவை துருவுனா ரெண்டு கப்பு தேங்காய் துருவல் கிடைக்கும். இதை நாம் வெறும் கடாயிலே போட்டு நல்லா வறுத்துக்கணும். அந்த தேங்காய் துருவலில் இருக்கிற பாலெல்லாம் வந்து வற்றி வரணும். இப்போ நல்லா பூ மாதிரி நல்லா பல பலன்னு வந்து பாலெல்லாம் வற்றி வந்துருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா பல பலன்னு பூ மாதிரி இருக்குது. நம்ம எடுத்து இப்படி கொட்டினோம்னா நல்லா விழணும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். சர்க்கரை நான் வந்து ரெண்டு கப்புக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ இந்த சர்க்கரை மெல்ட் ஆகிறதுக்கு நம்ம கொஞ்சம் பால் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணால் இன்னும் நல்லா வெள்ளையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் பால் ஆட் பண்ணுறோம். தண்ணி கூட லைட்டாக தெளிச்சுக்கலாம் நீங்கள். நான் வந்து பால் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துருக்கேன். இது வந்து சர்க்கரை கரையிறதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டிங்கன்னா சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹீட்டில் கரைஞ்சிரும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நான் வந்து ஏலக்காய் பொடியை சர்க்கரையில் போட்டு அரைச்சிருக்கேன். ஒரு ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி போட்டால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பிசு பிசுப்பு வரணும். அந்த சர்க்கரை பாகெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்து ஒரு மாதிரி நொரை மாதிரி வந்து கிளம்பும். அந்த ஸ்டேஜில் நம்ம நெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம், போதுமான அளவு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பதம் போதும். இதை நம்ம எடுத்து ஒரு ட்ரேவ்லேயோ இந்த மாதிரி வந்து ஒரு டப்பாவிலையோ நம்ம நெய் தடவிட்டு அதில் இந்த தேங்காவோட கலவையை அதில் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா ஊற்றிட்டு நல்லா வந்து சூட்லேயே அழுத்தி விடணும். நல்லா சூட்டில் அழுத்தி விட்டுட்டு ஸ்பூனால் அழுத்தி விட்டுங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம ரொம்ப ஆறக்கூடாது, கொஞ்சம் சூடு பதத்துலேயே நம்ம இதை கட் பண்ணிடணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா நல்லா கிறிஸ்டல் மாதிரி ஆகிடும், அதனால் கட் பண்ண முடியாது. இந்த சூடு பதத்துலேயே நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டுட்டோம்னா நமக்கு ஆறின பிறகு எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும்.
உடையவும் உடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பீஸ் எல்லாம் போட்டேன். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் பீஸ் போட்டிருக்கேன். உங்களுடைய விருப்பம், டைமண்ட் ஷேப்பில் கூட பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பீஸ் போட்டுட்டு ஓரளவுக்கு ஆறின பிறகு நம்ம இது நெய் தடவி வச்சதுனால நம்ம எடுத்து கொட்டினோம்னா நல்லாவே வந்துடும். ஒரு பிளேட்டில் கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த தேங்காய் பர்ஃபி ரொம்பவே நல்லா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.